விஜய் அடுத்து பெருசா எதுல சிக்க போறாருனாக்க, அவரோட பஸ், அந்த பிரச்சார வாகனம் பயன்படுத்துறாருல, ஏதோ 12 அடி அகலம் மட்டுமே, நீளம் ஒரு 22 அடி அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு பாக்குறதுக்கே. அந்த சொகுசு பிரச்சார பஸ்ல பொருத்தப்பட்டிருக்கிற சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜை ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அஸ்ரா கார்க் தலைமையில நீதிமன்றம் அமைச்சிருக்குல்ல, அந்த டீம் கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நேற்று நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. இந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம். நேற்று நீதிமன்றம் விஜய பல கேள்விகள் கேட்டாங்க. உங்களுக்கு எல்லாம் தலைமை பண்பு இல்லை, இது மேன்மேட் டிசாஸ்டர், எல்லாரும் விட்டுட்டு அப்படியே ஓடி வந்துட்டீங்க அப்படின்னு என்னென்ன நாக்க பிடிக்கணுமோ அந்த வகையில் எல்லாம் கேட்டாங்க. அது ஒரு பக்கம். அதையெல்லாம் விட முக்கியமானது இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிற நீதிமன்ற உத்தரவு மிக மிக முக்கியமானது. ரெண்டு வகைகள் அதை பார்க்கணும். ஒன்று, பஸ்ஸோட வெளிப்பகுதியில் ஏகப்பட்ட ஹை குவாலிட்டி சிசிடிவி கேமரா பொருத்திருக்கிறாரு விஜய். அந்த கேமராவில் என்ன பதிவாயிருக்கும்? அந்த பஸ்ஸை நோக்கி ஓடி வர்ற மாசு, ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான தொண்டர்களோட கூட்டம், அதெல்லாம் ரொம்ப கிளியராக பதிவாயிருக்க போகுது. அது தெரிஞ்சிடும். அது மட்டும் தெரியாது, இவங்க சொல்ற குற்றச்சாட்டு உண்மையா இல்லையான்னு தெரிஞ்சிடும். இப்போ கரூர் கூட்டத்தில் செந்தில் பாலாஜியோட ஆட்கள் உள்ள பூந்துட்டாங்க, கத்தியை வைத்து சதக் சதக்கென்று தெலுங்கு பட பாணியில் குத்தினார்கள், மூஞ்சில துணியை வச்சு அமுக்குனாங்க, அப்புறம் முகத்துல ஸ்ப்ரே அமுக்குனா அடிச்சிட்டாங்க, இப்படி ஏதோ சொல்றாங்க இல்லையா? இந்த குற்றச்சாட்டுகள் உண்மையா இல்லையான்னு விஜய் வாகனத்துல இருக்கிற அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல எப்படியும் பதிவாயிருக்க போது அது உண்மையா இல்லையான்னு தெரிஞ்சிட்டு போது அது கொடுத்ததாகணும். அது மட்டும் தெரியாது, அதோட சேர்த்து இவர் பேசிட்டு இருக்கும்போதே பக்கத்துல வந்து மயங்கி சரிஞ்சாங்களா, செத்து விழுந்தாங்களா, பஸ்ஸை சுத்தி எவ்வளவு பேர் வந்து தலைவா என்னை காப்பாத்து, விஜய்னா விஜய்னா இங்க பாரு மக்கள் சாகுறாங்க, இங்க பாருங்க இங்க பாருங்கன்னு அடிச்சுக்கிட்டாங்க இல்லையா, அதெல்லாம் சேர்ந்து தான் பதிவாயிருக்கும். அதனால அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் அந்த வகையில் மிக மிக முக்கியமானது. இதை விட கூடுதலா எது முக்கியம்னாக்க, விஜயோட பஸ்ஸோட இன்சைட்ல இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு இல்லையா, அதையும் கொடுக்கணும் அப்படின்னு கோர்ட்டு சொல்லியிருக்குது. இப்போ அது எந்த வகையில் முக்கியம்? நமக்கு என்ன தெரியும், விஜயோட பஸ்ஸுக்குள்ள யாரெல்லாம் இருப்பா? விஜய், புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், இந்த மாதிரியான தவெகவோட உயர்மட்ட நிர்வாகிகள் உள்ள இருப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். இதை தவிர வேறு யாரும் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கா? இவர்களை தவிர வேறு யார் கூடயாவது விஜய் உள்ள வந்து ஆலோசனை பண்ணாரா? இது எல்லாமே இன்சைட் கேமரா ஃபுட்டேஜில் தெல்ல தெளிவாக பதிவாயிருக்க போகுது. அது மட்டும் இல்லை, கரூரில் அந்த ஸ்டாம்பீட் நடந்த பிறகு அவசர அவசரமாக அங்கேருந்து கிளம்பி ஓடி திருச்சியில் அவர் ஃப்ளைட்டை பிடிச்சி சென்னை கிளம்புனார். இன் பிட்வீன் கேப்பில் கரூர் டு திருச்சி ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் அந்த ட்ராவல் டைம் இருக்குல்ல, அந்த டைமில் விஜய் என்ன பண்ணார்? ஏன்னா கரூரில் மக்கள் செத்துட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சு தான் போகிறார். போக போக அவருக்கு ஆன் the வேலை எவ்வளவு பேர் செத்தாங்கன்ற தகவல்லாம் வந்துக்கிட்டே இருந்திருக்கும். அப்போ இன் பிட்வீன் கேப்பில் விஜயோட உடல் மொழி என்ன, எவ்வளோ டென்ஷனாக இருந்தாரா, அழுதாரா, பயப்பட்டாரா, யார்கிட்டயாச்சும் ஃபோன் பண்ணி பேசினாரா, பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட எப்படி பிஹேவ் பண்ணாரு, ஐயோ இப்படி ஆயிடுச்சேன்னு பதட்டப்பட்டாரா, இல்லை வேற என்ன விதமாக பிஹேவ் பண்ணாரு, இங்கேயே இருக்கிறதுக்கு வேற ஏதாவது முயற்சிகள் பண்ணாரா, கரூர்லேயே இருந்துருவோம் மக்களை பார்ப்போம்னு முயற்சிகள் பண்ணாரா, இல்லை எப்படியா தலைதறிக்கு ஓடிடுவோன்னு கிளம்பி ஓடினாரா, யார்கிட்ட பேசினார் ஃபோன் பண்ணி, எப்படி பிஹேவ் பண்ணார், எப்படி நடந்துக்கிட்டார், இது எல்லாம் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் தெல்ல தெளிவாக பதிவாயிருக்க போது நீ கொடுத்து தான் ஆகணும்.
கேட்கறது நீதிமன்றம், கொடுக்க வேண்டியது எஸ்ஐடிட்ட. எஸ்ஐடிங்கிறது மாநில அரசு அமைக்கிற, மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு விசாரணை அமைப்பு கிடையாது. அது வந்து நீதிமன்றத்தோட சர்வைலன்ஸ் கீழே தான் அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமே இயங்க போகுது. நீங்கள் ஃபுட்டேஜை கொடுத்து தான் ஆகணும், இல்லாட்டினா நேரடியாக கோர்ட்டுக்கு அக்கௌண்டபிள். இந்த கரூர் விஷயம் மட்டும் தெரியாது, அதுக்கு முன்ன அவர் எப்படி பிஹேவ் பண்ணார், எப்படி நடந்துக்கிட்டாரு, எல்லாமே அதில் தெரிஞ்சிடும். இதில் நாம் யூகிக்க முடியாத பல அதிர்ச்சியான விஷயங்கள் கூட வெளில வரலாம். இதில் முக்கியமானது, பழையங்காலத்தில் தான் வந்து சிசிடிவி கேமராவில் ஆடியோலாம் பதிவாகாது. நவீன கால சிசிடிவி கேமராக்கள் ரொம்ப லேட்டஸ்ட் டெக்னாலஜியோட வந்திருக்குது. இதில் ஆடியோவும் கூட பதிவாகுது. விஜய் பயன்படுத்துறது ரொம்ப லேட்டஸ்ட் டெக்னாலஜி உள்ள ஒரு பஸ்ஸு, நிறைய செலவு பண்ணி தயார் பண்ணியிருக்கிறாரு. அதனால் கண்டிப்பாக அதில் ஆடியோவும் இருக்கும். ஆடியோவும் சேர்ந்து இருந்துச்சுன்னு வைங்க, விஜயோட மொத்த நடவடிக்கைகளிலும் ஏதேனும் சந்தேகம் இருந்தால், எதுவும் தப்பு இருந்தால் அது தெள்ள தெளிவாக காட்டி கொடுத்துரும். அதனால அந்த வகையில இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுங்கள் அப்படின்னு கேட்கிற இந்த நீதிமன்றத்தோட இந்த உத்தரவு மிக மிக முக்கியம். விஜய் கேஸ்ல இது மிக மிக சிக்னிபிகன்ஸான ஒரு ரோல் பண்ண போகுது. தாவேக்காவோட பிரச்சார கூட்டத்துக்கெல்லாம் எவ்வளவு செலவாகுது ஒரு கூட்டத்துக்கு, அந்த செலவை யார் செய்யறா, இதை பத்தி இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. இந்த கரூர் கூட்டத்தை பொறுத்தவரையிலும் 8ல இருந்து 10 லட்ச ரூபா செலவாயிருக்குது. இந்த செலவை செஞ்சவர் இப்ப அரெஸ்ட் ஆயிருக்கிற கரூர் தவெக மாவட்ட செயலாளர் மதியழகன். கரூர்ல இதுக்கு முன்னாடி திமுக சார்புல முப்பெரும் விழா கூட்டம் நடந்துச்சு இல்லையா, அந்த கூட்டம் நடந்து முடிஞ்ச அடுத்த நாளே தாவேக்காவோட ஹெட் குவார்டர்ஸ்ல இருந்து அவங்களுக்கு ஒரு போன் போயிருக்குது. இந்த மாதிரி அவங்க முப்பெரும் விழா நடத்திருக்காங்க, கூட்டம் பெருசா இருக்கு, இதை விட அதிக கூட்டத்தை திரட்டி நம்ம மாஸ் காட்டணும், இமீடியட்டா கரூர்ல நம்ம கூட்டம் நடத்தணும், அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு இவங்க சொல்லிட்டாங்க. ஆக்சுவலா டிசம்பர் மாசத்துல தான் கரூர்ல இவங்க ஆஸ் பர் பிளான் தாவேக்காவோட கூட்டம் நடத்துறதா இருந்துச்சு. இந்த முப்பெரும் விழா கூட்டத்துக்கு பிறகு உடனே நடத்தணும்னு தலைமையிலிருந்து உத்தரவு. மதியழகன் எல்லா ஏற்பாடும் பண்றாரு. மதியழகன் உள்ளிட்ட மற்ற நிர்வாகிகள்லாம் சேர்ந்து பண்றாங்க. இவங்க எல்லாருமே முதல் தலைமுறை அரசியல்வாதி. இவங்களுக்கு பெரிய பேக்ரவுண்டோ அனுபவமோ கிடையாது. மற்ற அரசியல் கட்சிகள் இந்த மாதிரி கூட்டம் நடத்துறாங்க அப்படின்னா உள்ளூர்ல இருக்கிற தொழிலதிபர்கள், பிசினஸ் பண்றவங்க இவங்கள்ட்ட நிதி வசூலிப்பாங்க. இவங்கள்ட்ட அந்த மாதிரியான பேக்ரவுண்டோ பயிற்சியோ இல்லை. அதனால சொந்த காசு எல்லாம் சிறு தொழில் செய்யறவங்க, வேலைக்கு சம்பளத்துக்கு வேலைக்கு போறவங்க, இவங்க தான் பெரும்பாலும் இருக்கிறாங்க. இவங்க சொந்த காசை ஷேர் பண்ணி தான் இந்த செலவுகளை பண்ணியிருக்கிறாங்க. இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் ரிப்போர்ட் கரூரை பத்தி மட்டும் சொல்லலை, அதுக்கு முன்னாடி நடந்த மற்ற ஊர்கள் நாகப்பட்டினம், திருவாரூர் இங்கெல்லாம் கூட நிர்வாகிகள்கிட்ட விசாரிச்சு இந்த மாதிரி சொந்த காசை போட்டு தான் நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதே அதை எக்ஸ்போஸ் பண்ணுது. ஒரு ஊர்ல கூட்டம் நடத்துறதுக்கு மினிமம் 10 லட்ச ரூபா செலவாகுது. எல்லாம் அவங்களோட ஓன் மணி தான். இப்படிதான் அவங்க செலவு பண்ணியிருக்காங்க. தலைமையிலேருந்து கொடுக்குறாங்க, அது ரொம்ப சொற்பம், அதெல்லாம் எங்களுக்கு பத்தாது, நாங்கள் இப்படி கடன் வாங்கி தான் பண்றோம் அப்படின்னு சொல்லி நிர்வாகிகள் பேட்டி கொடுத்துருக்காங்க. பேர் மட்டும் போட வேணாம்னு சொல்லி பேட்டி கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் அந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் ரிப்போர்ட் தெள்ள தெளிவா விளக்குது. இப்போ இவ்வளவு ரூபா பணத்தை செலவு பண்ணியாச்சு.
செலவு பண்ணி ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சு. இப்போ மதியழகனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. நாமக்கல் மாவட்ட செயலாளர் மேலே கேஸ், அவர் தலைமறைவு, அவரை பிடிக்க 2 தனிப்படை, இவங்களெல்லாம் ஜாமீன்ல எடுக்கக்கூட தவெக கட்சியிலேருந்து முன் வரல. புஸ்ஸி ஆனந்துக்கு ஜாமீன் மனு போட்டாங்க, மதியழகனுக்கு ஜாமீன் மனு போடலை. அப்படிங்கிறது மட்டும் இல்லை, அந்த கரூர் தவெக மரணங்களுக்கு அவர் தான் பொறுப்பு, மதியழகன் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி அவர் பக்கம் கையை காட்டி விட்டாங்க. இப்படி ஒரு பிரச்சனை வரும் நேரத்தில், இக்கட்டான நேரத்தில் கட்சி தலைமை தன்னுடன் நிற்கும் அப்படிங்கிறது கட்சி நிர்வாகிகளோட தொண்டர்களோட எதிர்பார்ப்பு. அது எல்லா கட்சிக்கும் பொருந்தும். ஆனால் இப்படி ஒரு பிரச்சனை வரும்போது டக்குன்னு அவன் தான் காரணம்னு கை காட்டி விட்டு ஓட்டாங்களே அப்படின்னு சொல்லி நிர்வாகிகள் மத்தியில் ஒரு வெக்ஸான மனநிலை இருக்குது. இது கரூரில் மட்டும் இல்லை, எல்லா மாவட்டங்கள்லையும் இந்த மனநிலை ஆல்ரெடி வந்துருச்சு. இப்போ விஜய் மதுரை கூட்டத்தில் என்ன சொன்னார்? திருப்பரங்குன்றத்தில் யார் வேட்பாளர்? விஜய். உசிலம்பட்டி விஜய், திருமங்கலம் விஜய் அப்படின்னு எல்லா ஊர்லயும் விஜய் விஜய் விஜய், நானே நிக்கிறதா நினைச்சுக்குங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா? அப்போ ஒரு பிரச்சனை வரும்போது எனக்கே வந்த பிரச்சனை தான் அப்படின்னு அவர் இறங்கி நின்றுக்கணும். ஆனா அவர் ஒதுங்கி ஓடி போயிட்டாரு, பதுங்கிட்டாரு. அது இப்போ தமிழக வெற்றி கழகமா தமிழக தலைமறைவு கழகமா அப்படின்னு குழப்பம் வர்ற அளவுக்கு விஜய், புஸ்ஸி ஆனந்த், அந்த ராஜ்மோகன், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், அருண்ராஜ் அத்தனை பேரும் தலைமறைவு, ஒருத்தர் மிச்ச சொச்சம் இல்லை. இப்போ விஜய் வெளியிட்ட வீடியோவில் என்ன சொன்னாரு? என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கிங்க சிஎம் சார், என் கூட இருக்கவங்களை விட்டுருங்க, என் தொண்டர்களை விட்டுருங்க அப்படின்னாரு. ஆனால் நடக்கிறதெல்லாம் ரிவர்ஸ்ல. விஜய் மேல ஒரு கேஸும் போடல, சுத்தி இருக்கிற எல்லா நிர்வாகிகள் மேலதான் தமிழக அரசு ஏகப்பட்ட கேஸ்கள் போட்டிருக்கிறாங்க. அப்ப சுத்தி உள்ளவங்களுக்கு பிரச்சனை வரும்போது ஒரு ஹீரோவா இறங்கி வந்து அவங்களுக்காக பேசணும், கூட நின்று குரல் கொடுக்கணும், ஏதாவது பண்ணணும்ல. இது வரைக்கும் விஜய் ரியாக்ஷன் இல்லை. சரி, அவங்களாவது தலைமை நிர்வாகிகள் இந்த அமைதிக்கு பின்னாடி இருக்கிற காரண காரியத்தை மறைமுகமாக அவங்களுக்குள்ள பேசிக்குவாங்க. பட் இந்த மாதிரியான மாவட்ட செயலாளர்கள், சின்ன சின்ன ஊர்களில் இருக்க நிர்வாகிகள் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப பயந்து போயிருக்கிறாங்க. இப்போ ஒரு 3-4 பேர் அரெஸ்ட். இந்த நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு நீதிபதியை கட்டின பெனிக்கு சோசியல் மீடியாவில் எழுதுனாங்கன்னு சொல்லி ஒரு 3 பேர் அரெஸ்ட்டு. அவங்க வீடியோ வெளியிட்டிருக்காங்க, நாங்கள் எங்களை விட்டுருங்க, தெரியாமல் பண்ணிட்டோம், இப்படி அறியாமையினால் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி வீடியோ வெளியிட்டிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப பரிதாபமாக இருக்குது. எங்கேயாவது வெளிநாடுகளில் உட்காந்து இந்த தவெகவோட விர்ச்சுவல் வாரியர்ஸ் எதையாவது உசுப்பேத்தி எழுதிவிட்டு அதை நம்பி அதுதான் ரியாலிட்டி நினச்சிக்கிட்டு இங்கே இந்த லோக்கலில் இருக்கிற சின்ன சின்ன வேலை பார்க்குற இளைஞர்கள் இந்த மாதிரி எதையாவது உணர்ச்சி வசப்பட்டு பேசி இப்போ பிடிச்சி வச்சு உள்ளே வச்சு நுங்கெடுக்கிறாங்க. ஒரு இக்கட்டான நேரத்தில் தன்னுடைய கட்சி தனக்கு கை கொடுக்கும், தனக்கு உடன் நிற்கும் அப்படிங்கிறது ஒரு கட்சிக்காரனோட அடிப்படையான எதிர்பார்ப்பு. அதை கூட நிறைவேற்ற முடியல அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு நிரந்தரமான வெக்ஸான மனநிலை வர்றது ரொம்ப ரொம்ப இயல்பு. இப்போ இந்த பிரச்சனைக்கு பிறகு மற்ற மாவட்டங்கள்ல இருக்கிற, குறிப்பா அடுத்தடுத்து எந்த ஊர்களில் தவெகவோட பிரச்சார கூட்டம் நடக்க போகுதோ அந்த ஊர்களில் இருக்கிற நிர்வாகிகள், அவங்களோட குடும்பங்கள் எல்லாம் தயவு செஞ்சு இந்த கூட்டத்துக்கு நீ போகாத, உன் கை காசை செலவழிக்காத, போய் உயிரை விட்டுறாத, ஒதுங்கிரு அப்படின்னு சொல்லி அந்த குடும்பம் அந்த நிர்வாகிகளுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்குது. ஸோ ஒரு கட்சி தொடங்கி ஒரு தேர்தலை சந்திக்கும் முன்னாடியே ஒரு கைவிடப்பட்ட மனநிலைக்கு நிர்வாகிகள் போகிறது அப்படிங்கிறது அது அந்த கட்சிக்கு எந்த விதமான எதிர்காலமும் இல்லை அப்படின்னு காட்டுதா, அல்லது அவ்வளோதான் இதோட முடிஞ்சு போச்சுன்னு காட்டுதான்னு தெரியல. ஆனால் இது ரொம்ப ரொம்ப மோசமான அறிகுறி அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார் இவங்களோட ஜாமீன் மனு மேல்முறையீட்டு விசாரணை இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் நடக்குது அப்படின்னு ஒரு மீடியா விடாமல் எல்லாத்துலையும் நியூஸ் போட்டிருக்காங்க. புதிய தலைமுறை, பாலிமர், தந்தி எல்லாத்துலேயும் நியூஸ் கார்டு போட்டிருக்காங்க. இன்னமும் அவைலபிளாக தான் இருக்குது. ஆனால் உண்மையில் சுப்ரீம் கோர்ட்டில் இன்னைக்கு அப்படி ஒரு மனு விசாரணைக்கே வரல. என்னோட பர்சனல் சோர்ஸில் டெல்லியில் இருக்கிற ஒரு நிருபர் ஜேர்னலிஸ்ட், அவர் சுப்ரீம் கோர்ட் பீட் பார்க்குறவர், அவர்கிட்ட இப்போ தான் ஃபோன் பண்ணி கேட்டேன், அப்படி ஒரு மனு இன்னைக்கு விசாரணைக்கே வரல அப்படின்றார். ஏன் வரலங்க அப்படின்னாக்க, அவங்க அப்படி ஒரு கேஸே ஃபைல் பண்ணல. அதாவது எங்கள் ஜாமீன் மனுவை அங்கே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி மேல்முறையீட்டுக்கு நிர்மல்குமார் தரப்பிலிருந்தோ புஸ்ஸி ஆனந்த் தரப்பிலிருந்தோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகவே இல்லை. ஆனால் பச்சையாக இன்னைக்கு அங்கே போயிருக்கிறாங்க, சுப்ரீம் கோர்ட்டில் மனு விசாரணைக்கு வருது இப்படின்னே நியூஸ் போட்டிருக்காங்க தமிழ் ஊடகங்கள். எந்த அடிப்படையில் இவங்க இந்த நியூஸ் எல்லாம் போடுறாங்க? இவங்க ரெண்டு பேரும் தலைமறைவு அப்படின்னதும் இவங்க சும்மாவே இருக்காங்க, தலைமறைவை ஓடி போயிட்டாங்க அப்படின்ற பேச்சு பரவுறதுனால இல்லை இல்லை நாங்கள் அந்த கேஸ் சம்பந்தமான வேலைகள்லாம் ஈடுபட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு தோற்றத்தை கொடுக்கறதுக்காக புஸ்ஸி ஆனந்த் நிர்மல் குமார் தரப்பு இப்படி ஒரு பொய்யை பரப்புது. அந்த பொய்யை நம்பி அல்லது அந்த பொய்யை பொய்யின்னே தெரிஞ்சு இவங்க இப்படி ஒரு ஊடக பொய்யை தொடர்ந்து எல்லாரும் பரப்புறாங்க. ஒருத்தர் பாக்கி இல்லை. ஆனால் இது முதல் தடவை இல்லை அந்த பொய்யை பரப்புறது. இந்த விஜய் கரூர் விஷயத்தில் ஏற்கனவே 2 பொய்கள் இதே கோர்ட்டை முன் வச்சு சொல்லியிருக்கிறாங்க தமிழ் ஊடகங்கள். பொய் நம்பர் 1, செப்டம்பர் 27 நைட்டு 7 மணி வாக்கில் விஜய் கரூருக்குள்ளே உள்ளே போகிறாரு. ஒரு அரை மணி நேரம் பேசுகிறாரு. அதுக்கு பிறகு கிளம்பி இங்கே போயிடுறாரு. அப்புறம் அதுக்குள்ள இடையிலே ஸ்டாம்பீட் நடக்குது, டெத்து நடக்குது, ஆம்புலன்ஸ் உள்ளே வருது போகுது. விஜய் அங்கிருந்து கிளம்பி திருச்சிக்கு போய் ஃப்ளைட்டை பிடிச்சி பனையூர் வீட்டுக்குள்ளே நுழையும் போது மணி 11. அதுக்கு பிறகு தான் ஒரு 11:15 வாக்கில் இந்த இதயம் நொறுங்கியதுன்ற ட்விட்டெல்லாம் போடுறாரு. இன் பிட்வீன் கேப்பில் ஒரு 10, 10:30 வாக்கில் ரெட்பிக்ஸ் சேனலில் ஃபெலிக்ஸ் ஒரு வீடியோ வெளியிடுறாரு. ஆக்சுவலி அது முன்கூட்டியே ஷூட் பண்ணப்பட்ட வீடியோ போல தான் தெரியுது. திடீர்னு கரூர் விஷயத்தில் இந்த மாதிரி இவ்வளோ பேர் இறந்து போயிட்டாங்க, ஒரு ஸ்டாம்பீட் நடந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சதும் ஏற்கனவே ஷூட் பண்ணப்பட்ட வீடியோ அப்படியே வச்சுக்கிட்டு இந்த புது டெவலப்மெண்ட்டை பற்றி ஒரு பீஸ் பேசி அந்த வீடியோட முன்பகுதியில் அட்டாச் பண்ணியிருக்கிறார். இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது எல்லாரும் பண்ணக்கூடியது தான். அப்படி முன்னாடி அவர் பேசி அட்டாச் பண்ணியிருக்கிற ஒரு 9 நிமிடம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க சதிக்குட்பட்ட தியரி. அதாவது செந்தில் பாலாஜியோட ஆட்கள் உள்ளே பூந்துட்டாங்க, செந்தில் பாலாஜி முதல்ல எப்படி திடீர்னு அங்கே போனார், சீஃப் மினிஸ்டர் எப்படி உடனே அங்கே போனார், ஆம்புலன்ஸுக்கு அங்கே குறுக்க மறுக்க என்ன வேலை, செந்தில் பாலாஜியோட ஆட்கள் வந்து தவெக கொடியை உள்ளே போட்டுட்டு உள்ளே பூந்து அட்டாக் பண்ணிட்டாங்க, முட்டியால் குத்துனாங்க அப்படின்னு சொல்லி அடுத்து வரும் நாட்களில் ஒட்டுமொத்தமாக அந்த பிரச்சனையை பற்றி பரவிய அத்தனை சதிக்கோட்பாட்டு தியரிகளுக்கும் மூல விதை போட்டது ரெட்பிக்ஸ் சேனல், ஃபெலிக்ஸ். இவங்க தான் தொடங்கி வச்சது. உடனே தாவேக்காவோட தொண்டர்கள் இதை பிடிச்சிக்கிறாங்க, கரூருக்கு காரணம் இதுதான் அப்படின்னு சொல்லி இது பரப்ப ஆரம்பிக்கிறாங்க. அடுத்தடுத்த நாட்களில் இந்த டெவலப்மெண்ட் பெருசாகுது. அப்புறம் எடப்பாடி, அண்ணாமலை, மேலிருந்து நிர்மலா சீதாராமன், ஹேமமாலினி டீமு அப்படின்னு சொல்லி இந்த இஷ்யூ பெருசாகுது. மறுபடியும் ஃபெலிக்ஸ் இதே வீடியோக்களை தொடர்ந்து இதே டைப்லேயே போட்டுட்ருக்காரு. இப்போ இவர் தொடங்கி வச்ச சதி கோட்பாட்டுக்கு தாவேக்காரங்க ஒரு உருவம் கொடுக்குறாங்க, ஒரு திரைக்கதை எழுதுறாங்க. இப்படி தான் இது நடந்துச்சு, செந்தில் பாலாஜியோட ஆட்கள் தான் உள்ளே போந்து என்னவோ பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா தரப்பிலிருந்து சிபிஐ விசாரணை கேட்டு நீதிமன்றத்துக்கு போகிறார் அப்படின்னு ஒரு செய்தி வருது. எல்லா ஊடகங்கள்லையும் அது வெளிவருது. உடனே நம்ம ஃபெலிக்ஸ் ஜெரால்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னாக்க, பார்த்தீங்களா நான் வெளியிட்டதுக்கெல்லாம் ஆதாரம் எது அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா தரப்புலேருந்து கோர்ட்டுக்கே போயிருக்கிறாங்க. ஒருத்தர் சிபிஐ விசாரணை கேட்டு கோர்ட்டுக்கே மனு போடுறாரு அப்படின்னா பொய்யா சொல்லுவார், அப்போ அதுதான் உண்மை, அதுதான் நான் சொன்னதுக்கு ஆதாரம் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். ஆனால் அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு அப்படின்னாக்க, ஆதவ் அர்ஜுனா சிபிஐ விசாரணை கேட்டு கோர்ட்டில் மனுவே போடலை, அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை, அது முழு செய்தியும் பொய். ஆனால் ஊடகங்கள் அப்படி ஒரு செய்தியை போட்டுச்சு. ஒருத்தர் பாக்கி இல்லை, அனைவரும் இந்த செய்தியை போட்டாங்க. இப்படி பொய் செய்தி போட்டோமே அப்படின்னு யாரும் மன்னிப்பு கேட்கல, போட்ட செய்தியிலிருந்து பின்வாங்கலை. விஜய் கரூருக்கு வரப்போகிறாரு அப்படின்னு சொல்லி அவர் வீட்டிலேருந்து கிளம்பிட்டாரு, காரில் காலடி வச்சுட்டாரு, ஒன்றுக்கு போயிட்டாரு, வண்டி எடுத்துட்டாரு, வந்துட்டாரு. அனல் பறக்க பிரச்சாரம்னு சொல்லி ஒரு நாள் முழுக்க 20-30 லைவை போட்டு இந்த பில்டப் ஏற்றி மக்கள் 7-8 மணி நேரம் காத்து கிடந்ததை நியாயப்படுத்தி ரொமாண்டிசை செய்து பேசிய இந்த ஊடகங்கள் அந்த 41 பேர் மரணத்திற்கு எல்லா வகையிலையும் சமபங்கு உடையவை, இந்த ஊடகங்கள் அதுக்கு பொறுப்பு இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னாக்க, அந்த மரணங்களுக்கு பிறகு விஜயை எப்படி இதிலிருந்து தப்பிக்க வைப்பது, அதற்கு எப்படி ஒரு சதிக்கோட்பாட்டு தியரியை கிரியேட் பண்ணி ஊரெல்லாம் பரப்புறது அப்படிங்கிறதுல தெரிந்தே துணை நின்றவை இந்த ஊடகங்கள். அதற்கான ஆதாரம் தான் இந்த பொய். நீதிமன்றத்தை முன்வைத்து ஆதவ் அர்ஜுனா சிபிஐ விசாரணை கேட்டு போறாருன்னு சொல்லப்பட்ட பொய்யை ஊடகங்கள் தெரிந்தே பரப்பினார்கள். இப்போது வரைக்கும் அதெல்லாம் அப்படியே தான் இருக்குது. பொய் செய்தி போட்டுட்டோம் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லலாம், அந்த செய்தியை திரும்ப பெற்றுக்கொள்ளவில்லை, அது அப்படியே தான் இருக்குது. இது பொய் நம்பர் 1ன்னு வச்சுக்கோங்க. பொய் நம்பர் 2 எல்லாருக்குமே தெரியும். இந்த பிரச்சனைக்கு பிறகு விஜய் வந்து கரூருக்கு கிளம்பி போகிறாரு. பாதிக்கப்பட்டவர்கள் இறந்து போனவர்கள வீடுகளுக்கு போய் ஆறுதல் சொல்ல போகிறாரு. இப்போ கிளம்பி போனாக்க கூட்டம் ஹெவியாக வரும், அதனால் போலீஸ் ப்ரொடக்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லி விஜய் தரப்பிலிருந்து கோர்ட்டுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த செய்தியும் எல்லா ஊடகங்கள்லையும் வந்துச்சு. ஆனால் உண்மை என்னென்னா விஜய் தரப்பிலிருந்து அப்படி கோர்ட்டுக்கு போகவே இல்லை. இந்த பொய்யையும் ஊடகங்கள் தெரிந்தே பரப்பின, அதுக்காக மன்னிப்பு கேட்கல, பின்வாங்கலை. மூணாவது பொய் இன்னைக்கு புஸ்ஸி ஆனந்த் நிர்மல்குமார் தரப்பிலிருந்து அவருடைய ஜாமீன் மனு மேல்முறையீட்டு விசாரணை சுப்ரீம் கோர்ட் நடக்குது, அதுக்காக மனு போட்டிருக்காங்க, இன்னைக்கு தான் விசாரணை நடக்க போகுது அப்படின்னு எல்லாரும் நியூஸ் போட்டிருக்காங்க. அங்கே அப்படி ஒரு மனுவே போடலை. ஆக மொத்தம் இந்த கரூர் விஷயத்தில் தொடர்ந்து நமக்கு தெரிஞ்சே 3 பொய். இந்த 3 பொய்க்கும் காமனான ஒற்றுமை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீதிமன்றத்தின் மீது மக்களுக்கு இருக்கிற மரியாதை, நம்பிக்கை, இதை அடிப்படையாக வைத்து நீதிமன்றத்தை முன்வைத்து பச்சையாக இவர்கள் பொய்யை சொல்கிறாங்க.
ஆதவ் அர்ஜுனா தரப்பு, தவெக தரப்பு, அவங்களுக்கு ஒரு நிகழ்ச்சி நிரல் இருக்கலாம், நோக்கம் இருக்கலாம். இந்த விஷயத்தில் வெளிப்படையாக வந்து ஊடகங்கள்கிட்ட அவங்க பேசலை. விஜய் இது வரைக்கும் வெளியே வரல. அப்போ போய் உள்ள வீட்டுக்குள்ளே போனவர் வெளிப்படையாக வரவே இல்லை. இது ஒரு அதிருப்தியை ஏற்படுத்துகிறது. அதனால் தங்கள் தரப்பிலிருந்து இந்த விஷயத்தில் எதையோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதற்காக நாங்கள் அங்கே கேஸ் போட்டோம், சிபிஐ கேட்டிருக்கோம், மேல்முறையீடு போகிறோம் அப்படி இப்படின்னு எதையோ ஒன்று ஒரு செய்தியை வெளில வர வைக்க பார்க்குறாங்க. இதற்கு இந்த ஊடகங்கள் தெரிந்தே துணை போகின்றன.